இயேசுவே உம்மை வணங்குகிறோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
தாயாம் திரு அவை இன்று புனித மத்தியாவின் திருவிழாவை சிறப்பிக்கிறது. ஆண்டவரே, புனித மத்தியா வழியாக நீர் செய்த அனைத்து நல்ல செயல்களுக்காக நன்றி செலுத்தி உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் பார்க்கின்றோம், யூதாஸ் காரியோத் இயேசுவை காட்டிக் கொடுத்து இறந்த பின்பு அவருக்கு பதிலாக மத்தியாவை தேர்ந்தெடுக்கிறார்கள். அவர்கள் ஜெபித்துவிட்டு சீட்டு போட்டு மத்தியாவை தேர்ந்தெடுத்தார்கள். ஆண்டவரின் பணியை செய்வதற்காக ஆண்டவர் அவரை தேர்ந்து கொண்டதை பற்றி தெளிவுபடுத்துகிறது முதல் வாசகம். நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கின்றோம், ஆண்டவர் எவ்வாறு நம்மை அவருடைய பணிக்காக தேர்ந்தெடுக்கின்றார் என்பதை பற்றி தெளிவுபடுத்துகின்றது. இவ்வாறு நாம் வாசிக்கின்றோம் நற்செய்தி வாசகத்திலே, நீங்கள் என்னை தேர்ந்து கொள்ளவில்லை, நான் தான் உங்களை தேர்ந்து கொண்டேன். நீங்கள் கனிதரவும் நீங்கள் தரும் கனி நிலைத்திருக்கவும் உங்களை ஏற்படுத்தினேன். ஆகவே நீங்கள் என் பெயரால் தந்தையிடம் கேட்பதையெல்லாம் அவர் உங்களுக்கு கொடுப்பார் என்று கூறுகின்றார். மேலும் நீங்கள் ஒருவர் மற்றவரிடம் அன்பு கொள்ள வேண்டும் என்பதே என் கட்டளை என்று இயேசு கிறிஸ்து கூறுகின்றார். இந்த வார்த்தைகள் வழியாக ஆண்டவர் நமக்கு உணர்த்துகின்ற உண்மை என்னவென்றால், நாம் அனைவரும் ஆண்டவரால் தேர்ந்தெடுத்து கொள்ளப்பட்டவர்கள். ஆண்டவருக்கு சாட்சிய வாழ்வு வாழ வேண்டும். அதன் மூலமாக நாம் இயேசுவின் பெயரால் கேட்பதை ஆண்டவர் கண்டிப்பாக கொடுப்பார் என்பதை விளக்குகிறார். நம்முடைய உள்ளத்தில் இருக்கிற தேவைகள், நம் குடும்பத்தில் இருக்கிற தேவைகள், வாழ்க்கையில் இருக்கின்ற கவலைகள், கண்ணீர் எல்லாவற்றையும் ஆண்டவரிடத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரால் நாம் கேட்கும் பொழுது ஆண்டவர் கண்டிப்பாக நம் தேவைகள் நிறைவு செய்வார். ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமன்.